ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் பஹாங் ஜலான் குவாந்தான் செகாமாட்டில் நிகழ்ந்த பஸ் விபத்தில் உயிரிழந்த நால்வரின் குடும்ப உறுப்பினர்களுக்கு பிரதமர் டத்தோ ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் 40,000 ரிங்கிட் நிதியுதவி வழங்கினார். தமது மூத்த அரசியல் செயலாளர் Dato Sri Shamsul Iskandar Mohamed Akin மூலம் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 10,000 ரிங்கிட் நிதியுதவியை பிரதமர் வழங்கினார். அந்த விபத்தில் மரணமடைந்தவர்கள் மீது பிரதமர் மற்றும் அரசாங்கம் கொண்டுள்ள பரிவாக இந்த தொகை வழங்கப்பட்டதாகவும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு பிரதமர் அன்வார் தமது ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொண்டதாகவும் ஷம்சுல் இஸ்கண்டார் தெரிவித்தார். விபத்தில் சிக்கிய அனைவரையும் மீட்பதற்கு உதவிய அனைத்து மீட்பு குழுவினர் மற்றும் தொண்டூழியர்களுக்கும் அன்வார் தமது நன்றியையும் தெரிவித்துக் கொண்டார். எதிர்காலத்தில் இது போன்ற பேரிடர்களை தவிர்ப்பதற்கும் அதனை தடுப்பதற்கும் மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் நடவடிக்கைக்கான கடப்பாட்டை அரசாங்கம் தொடர்ந்து கொண்டிருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். அந்த விபத்தில் 2 பஸ் ஓட்டுநர்கள் உட்பட 39 பேர் சென்ற பஸ் கட்டுப்பாட்டை இழந்து இரும்பு உருளைகளை ஏற்றிச் சென்ற ட்ரெய்லர் லாரியில் மோதிய பின் கவிழ்ந்தது. ஜெராம் தேசிய பள்ளியின் துணை தலைமை ஆசிரியரான 48 வயது அஸ்தானோல் அடில்லா ஹசான், ஜெராம் தேசிய பள்ளியின் ஆசிரியரான 52 வயது டாலியா ஹமாட் உட்பட நால்வர் இறந்தனர். அந்த பள்ளியைச் சேர்ந்த ஆசிரியர்கள் குழுவினர் மற்றும் அவர்களது பிள்ளைகளை ஏற்றிக்கொண்டு நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்வதற்காக திரங்கானு சென்று கொண்டிருந்த போது அந்த பஸ் விபத்துக்குள்ளானது.
மழலையர் பள்ளியைச் சேர்ந்த 2 குழந்தைகளை பராமரிக்கும் விவகாரத்தில் அலட்சியமாக அல்லது பொறுப்பு உணர்வுடன் நடந்து கொள்ள தவறியதாக மழலையர் பராமரிப்பு நிலையத்தின் 3 ஆசிரியர்கள் மற்றும் பராமரிப்பு உதவியாளர் மீது தனித்தனியாக குற்றம் சாட்டப்பட்டது. 41 வயது ஜமியா அப்துல் ரஹ்மான், 24 வயது நூர் அனீஸ் அஸ்வானி கசாலி, 33 வயது அப்சா அப்துல் ரசாக் ஆகிய ஆசிரியர்களும் மழலையர் பள்ளியின் உதவியாளர் நூர் டியானா ஜைனுடின் ஆகியோர் மீது மலாக்கா செஷன்ஸ் நீதிமன்றத்தில் தனித்தனியாக இன்று குற்றம் சாட்டப்பட்டது. அந்த நால்வரும் தங்களுக்கு எதிரான குற்றச்சாட்டை மறுத்தனர். உடல் மற்றும் மனோநிலை பாதிக்கும் வகையில் 4 வயது மற்றும் 6 வயது சிறார்களை பாதுகாப்பதில் அந்த நால்வரும் அலட்சியத்துடன் செயல்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டனர்.
தஞ்சோங் மின்யாக் தமான் செங் இண்டாவில் உள்ள போண்டா மழலையர் பள்ளியில் கடந்த மார்ச் மாதம் முதல் மே மாதம் வரை அவர்கள் இக்குற்றத்தை புரிந்ததாக நீதிபதி ரோஹத்தூர் அக்மார் அப்துல்லா மற்றும் நீதிபதி அசோ ரொஹானி அப்துல் ரஹ்மான் முன்னிலையில் குற்றம் சாட்டப்பட்டனர். அந்த 4 பெண்களும் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டனர். அவர்கள் மீதான குற்றச்சாட்டு அடுத்த மாதம் 24 மற்றும் 30ஆம் தேதியில் மறுவாசிப்புக்கு செவிமடுக்கப்படும். மிகவும் மோசமாக துன்புறுத்தப்பட்டு அடுக்குமாடி வீட்டில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த 21 வயது இந்தோனேசிய பணிப்பெண் போலீஸ் உதவியோடு மீட்கப்பட்டார். பத்தாலிஞ்சையா முத்தியாரா டாமான்சாராவில் உள்ள அடுக்குமாடி வீட்டின் முற்றத்திலிருந்து அப்பெண் வீசிய கடிதம் போலீஸ் கையில் சிக்கியதைத் தொடர்ந்து அவர் மீட்கப்பட்டார். தலையணை மற்றும் மெத்தை மட்டுமே வழங்கப்பட்டு வீட்டின் முற்றத்தில் அடைத்து வைக்கப்பட்ட அந்த பெண் மழை வந்த போதிலும் நனைந்து கொண்டே தூங்கியது உட்பட பல்வேறு துன்புறுத்தலுக்கும் உள்ளானதாக கூறப்படுகிறது. புக்கிட் அம்மான் மனித கடத்தல் பிரிவின் உறுப்பினர்கள் மற்றும் அதிகாரிகள் கொண்ட போலீஸ் குழுவினர் நேற்று மாலை 5 மணியளவில் மேற்கொண்ட சிறப்பு நடவடிக்கையின் மூலம் அப்பெண்ணை மீட்டனர். உள்நாட்டைச் சேர்ந்த குடும்பத்தினர் அந்த பணிப்பெண்ணை வீட்டின் முற்றத்தில் தங்க வைத்திருந்தது விசாரணையின் மூலம் கண்டறியப்பட்டதாக புக்கிட் அம்மான் கடத்தல் துடைத்தொழிப்பு பிரிவின் குற்றவியல் விசாரணை துணை இயக்குநர் சோஃபியான் சந்தோங் கூறினார். அந்த பெண் அந்த வீட்டின் முற்றத்திலிருந்து வெளியேறுவதற்கு அனுமதிக்கப்படவில்லை. விடியற்காலை 5 மணியிலிருந்து 11 மணி வரை வீட்டு வேலைக்காக உள்ளே அனுமதிக்கப்படும் அந்த பெண் அதன் பின் மற்ற நேரங்களில் எல்லாம் அந்த வீட்டின் முற்றத்திலேயே அடைத்து வைக்கப்பட்டிருந்தார் என சோஃபியான் சந்தோங் தெரிவித்தார். வேலைக்கு வந்து இப்போதுதான் ஒரு வாரம் ஆகியிருப்பதால் அப்பெண்ணுக்கு இன்னும் சம்பளம் வழங்கப்படவில்லை என அறியப்படுகிறது. தலைநகரில் போக்குவரத்து நெரிசல் மிகுந்து காணப்படும் சாலையில் மின்சார ஸ்கூட்டரில் அந்நிய நாட்டு ஜோடி லாவகமாக வலம் வரும் காணொலி ஒன்று வைரலாகி கடும் விமர்சனங்களை பெற்று வருகிறது. அந்த காணொலி Instagram சமூக ஊடகத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருந்தது. அதில் போக்குவரத்து நெரிசல் மிகுந்து காணப்படும் சாலையில் வெளிநாட்டு ஜோடி மின்சார ஸ்கூட்டரை கொண்டு லாவகமாக வலம் வருவதை காண முடிகிறது. குறிப்பாக ஆடவர் ஒருவர் அந்த ஸ்கூட்டரை செலுத்தும் வேளை பின்னால் நின்றவாறு பெண் ஒருவர் அவருடன் பயணிக்கிறார். ஒரு கட்டத்தில் ஒரு கையால் தனது கைபேசியை கொண்டு அந்த பெண் சுற்றியுள்ள காட்சிகளை ஒளிப்பதிவு செய்கிறார். தங்களின் அந்த பயணத்தை அவர்கள் இருவரும் ரசித்துக் கொண்டே பயணிக்கும் போதும் அது அவர்களுக்கும் இதர வாகன ஓட்டிகளுக்கும் எவ்வளவு பெரிய ஆபத்தை கொண்டு வரும் என்பதை அவர்கள் கொஞ்சமும் உணரவே இல்லை என அந்த காணொலியை பார்வையிடும் இணைய பயனர்கள் பலர் கண்டனத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர்.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
தனது மனைவியை வெட்டி கொலை செய்ய போவதாக மிரட்டிய தொழிற்சாலை மேலாளர் ஒருவருக்கு ஜொகூர் பத்துபஹாட் மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் 4000 ரிங்கிட் அபராதம் விதித்து தீர்ப்பளித்திருக்கிறது. 30 வயது மொஹமட் ஐருல் அசிசி ஓத்மான் தமக்கு எதிரான குற்றத்தை ஒப்புக்கொண்டதை அடுத்து அவருக்கு அந்த அபராதம் விதிக்கப்பட்டது. இம்மாதம் 5ஆம் தேதி இரவு மணி 11:30 வாக்கில் பாரிட் ராஜாவில் உள்ள வீடொன்றில் தமது தூக்கத்தை கெடுத்த மனைவியை வெட்டி கொலை செய்து விடுவேன் என அவர் மிரட்டியிருக்கின்றார். அதனால் அந்த ஆடவரின் 30 வயது மனைவி செய்த போலீஸ் புகாரை அடுத்து குற்றவியல் சட்டத்தின் 506வது பிரிவின் கீழ் அவருக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்டது. அமெரிக்காவைச் சேர்ந்த YouTube பிரபலம் ஒருவர் மற்றும் இரு பெண்கள் ஹெலிகாப்டரிலிருந்து சொகுசு லம்போர்கினி காரை நோக்கி பட்டாசுகளை கொளுத்திவிடும் வீடியோவை சமூக ஊடகங்களில் பதிவேற்றம் செய்ததற்காக நீதிமன்ற வழக்கை எதிர்நோக்கியுள்ளார். சுக்மின் சாய் அல்லது அலெக்ஸ் சாய் எனும் அந்த யூடியூபருக்கு எதிராக அனுமதியின்றி ஹெலிகாப்டரில் வெடிமருந்தை எடுத்துச் சென்றதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஜூலை 4ஆம் தேதி பட்டாசுகளை கொண்டு லம்போர்கினியை அழிப்போம் எனும் தலைப்பில் அலெக்ஸ் அந்த 11 நிமிட வீடியோவை பதிவேற்றம் செய்த வேளை கடந்த வாரம் அவருக்கு எதிராக மத்திய கலிபோர்னியா நீதிமன்றத்தில் குற்றவியல் வழக்கு தொடுக்கப்பட்டது. வெடிமருந்தை ஹெலிகாப்டரில் எடுத்துச் செல்லவும் அந்த வீடியோவை பதிவு செய்யவும் அலெக்ஸ் அனுமதி பெறவில்லை என குற்றம் சாட்டப்பட்டது. எனினும் அது குறித்து கருத்துரைக்க 10 லட்சம் பேர் பின்தொடரும் YouTube பிரபலமான அலெக்ஸை தொடர்பு கொள்ள முடியவில்லை என நம்பப்படுகிறது. கடந்த வியாழக்கிழமை 50,000 அமெரிக்க டாலர் அல்லது சுமார் 2,35,813 ரிங்கிட் உத்தரவாத தொகையில் அலெக்ஸ் விடுவிக்கப்பட்ட வேளை அவ்வழக்கு விசாரணை ஜூலை 2ஆம் தேதி செவிமடுக்கப்படும்.